செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவள் மகாலட்சுமி தாயாரானாலும் அந்த செல்வ செழிப்பிற்கு உரிய காணிக்கையை சரிவர பராமரித்து யாருக்கு செல்வத்தை தர வேணும், யாருக்கு செல்வத்தை தரக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடியவரான திகழக்கூடியவர் குபேர பகவான் ஆவாருங்க. குபேர பகவானுக்கு இந்த அந்தஸ்து கிடைப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் சிவபெருமான் ஆவார். சிவபெருமானின் தீவிர பக்தராக இருக்கக்கூடியவர் தான் குபேர பகவான். மேலுமே குபேர பகவான் சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து வழிபாடு செய்ததன் பலனால தான் குபேரருக்கு இந்த அந்தஸ்து கிடைத்தது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படிப்பட்ட குபேர பகவானுக்குரிய சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் சொல்லப்படுது. இந்த நவம்பர் மாதத்துல குபேரருடைய அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு குபேர பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கும் குபேராய நமக என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலமாக செல்வ செழிப்பு உயரும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதோடு குபேர பகவானையும் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா தான் மகாலட்சுமி தாயார் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த செல்வத்தை நம்மளால் பெற முடியுங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் தாங்க குபேர பகவான் ஆவார். நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நம்ம குபேர பகவானை கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்ய வேணுங்க. அப்படி வழிபாடு செய்வதற்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்கள் இருந்துச்சுன்னா போதுங்க, அதை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. ஒரு லட்டு, டைமண்ட் கற்கண்டு, நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை அப்படின்னு எது இருந்தாலும் சரிங்க, அதை அன்றைய நாளில் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. இதோடு ஒரு ரூபாய் நாணயமும் சேர்ந்து இருக்க வேணுங்க. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க நம்ம செய்ய வேணும். காலையில் எழுந்ததும் குளிக்க வேணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. முகம் கை கால் கழுவி விட்டு கூட அமைதியாக ஒரு இடத்துல வடக்கு திசை பார்த்தபடி நாம் அமர்ந்து கொள்ள வேணுங்க. அப்படி அமரும்போது தரையில் ஒரு விரிப்பை விரித்து நம்ம அமர்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வலது கையில் இனிப்பையும் அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து இடது கையால் நம்ம மூடிக்கொள்ள வேணுங்க.
உங்களுடைய நெஞ்சுக்குழியில் இரண்டு கைகளையும் வைத்துக்கொண்டு குபேர பகவானின் மந்திரமாக ஓம் கும் குபேராய நமக என்னும் மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்ல வேணுங்க. அதற்கு பிறகு குபேரரின் துதியை ஒரு முறை சொல்லிவிட்டு குபேர பகவானிடம் செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை அன்றைய நாளில் நம்ம செலவு செய்யக்கூடிய பணத்தோடு வைத்துவிட்டு இனிப்பை வடக்கு திசை பார்த்தபடி வீட்டிற்கு வெளியில் தூவி விட வேணுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அன்றைய நாளே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் கொண்டுட்டு போய் உண்டியெல்லாம் போட்டு விடுவது ரொம்பவே நல்லது. தினமும் ஆலயத்திற்கு செல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அன்று முழுவதும் உங்களோட வைத்து விட்டு அதற்கு அடுத்த நாள் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுக்கும்போது இதை எடுத்து தனியாக வைத்துவிட்டு நவம்பர் மாதம் முழுவதும் ஒன்று சேர்த்து உண்டியல்ல போட்டு விடலாங்க. இந்த வழிபாட்டை தினமும் செய்ய வேணுங்க. தினமும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் இனிப்பையும் கையில் வைத்து கொண்டு குபேரரின் மந்திரத்தையும் துதியும் சொல்லி நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக குபேர சம்பத்தானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நவம்பர் மாதம் முழுவதும் சொல்ல வேண்டிய குபேரர் துதி பார்த்திங்கன்னா, வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவில்லா வாழ்வளிப்பாய் குபேரனை போற்றி, சங்கநிதி பதுமநிதி சாய்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ எங்கே உத்தமனே போற்றி, பொங்கிடும் நலம் யாவும் உன் அருளே போற்றி போற்றி, குபேரா போற்றி போற்றி. இந்த குபேரர் துதியை நவம்பர் மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சொல்லி குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்ய வேணுங்க. செல்வ செழிப்பு அனைத்து விதமான சம்பத்களையும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைப்பவங்க குபேர பகவானுக்குரிய இந்த வழிபாட்டை நவம்பர் மாதம் முழுவதும் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குபேரர் தன்னுடைய தீவிர சிவபக்தியின் காரணமாக செல்வத்திற்கு அதிபதியானாருங்க. அசுர குலத்தில் பிறந்தாலும் சிவபக்தியின் சிறந்து விளங்கியதால வடதிசைக்கு அதிபதியாகவும் செல்வத்திற்கு அதிபதியாகவும் பொறுப்பேற்றாரு. மகாலட்சுமியை வழிபாட்டினை போன்று குபேர வழிபாடு செல்வத்தை பெருக்கக்கூடியதாகுங்க. மேலுமே குபேரரை வழிபடுவதும் குபேர யந்திரம் வைத்து வழிபடுவதும் குபேர யாகம் செய்வதும் செல்வத்தை பெருக செய்யும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. உலகத்தில் பணக்கார கடவுள் என்று அனைவராலும் போற்றக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் குபேரர் என புராண கதைகள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. சிவபெருமானை நோக்கி எட்நூறு ஆண்டுகள் தவம் செய்து அவருடைய அன்புக்குரியவராக மாறியவர் குபேரர் என்பதால் குபேரனை வழிபட்டால் சிவன், மகாலட்சுமி, பெருமாள் போன்ற தெய்வங்களின் அருளும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலுமே செல்வத்தின் அதிபதியாக திகழக்கூடிய குபேரன் பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியவர் ஆவார். குபேர பகவானுக்கு உகந்த கிழமையாக வியாழக்கிழமை நாள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. வெள்ளிக்கிழமையில எப்படி மகாலட்சுமி தாயாரை வேண்டி வழிபடுகிறோமோ அதே போல் வியாழக்கிழமையில குபேர வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே வியாழக்கிழமை குரு பகவான் குருமார்கள் வழிபாட்டுடன் சில குறிப்பிட்ட முறையில் குபேர பகவானை வழிபாடு செய்வதால் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்குங்க. வியாழக்கிழமை நாளில் குபேர வழிபாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வியாழக்கிழமை நாளில் அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சு விட்டு நம்முடைய வீட்டை சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய வீட்டு வாசலில் பச்சரிசி மாவால் கோலம் போட வேணும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேணுங்க. வீட்டின் பூஜை அறையில் குபேரருடைய படத்தை வைத்து தாமரை மலர் இல்லைன்னா சங்குப்பூ போன்றவற்றை இரண்டு புறமும் வைத்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே அன்றைய நாளில் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால் குபேர பூஜையின் போது கட்டாயமாக நெல்லிக்கனியை வைத்து நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. குபேரருக்கு ரொம்பவே பிடித்த உணவாக சொல்லக்கூடியது அவல் என்பதால் அவளோடு கொஞ்சமாக பால் மற்றும் சர்க்கரையை சேர்த்து நைவேத்தியமாக படைத்து நம்ம அன்றைய நாளில் வழிபாடு செய்யலாங்க. சிவனுக்கு விருப்பமான வில்வ இலையை கொண்டு குபேரரை அர்ச்சனை செய்தால் அவருடைய மனமானது மகிழ்ச்சி அடையுமாங்க. வியாழக்கிழமை நாளில் குபேர விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு இல்லைன்னா மனை இல்லைன்னா தட்டிற்கு மஞ்சள் குங்குமம் ஒற்றைப்படையில் வைத்து அலங்காரம் செய்து கொள்ள வேணுங்க. குபேர விளக்கை வைக்கும் மனை இல்லைன்னா தட்டில் பச்சரிசியை நம்ம முழுவதுமாக பரப்பி வைக்க வேணும். அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு குபேர விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை நிற திரி போட்டு விளக்கை ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பச்சை நிற திரி அப்படி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பஞ்சு திரியை போட்டு கூட நீங்கள் தீபத்தை ஏற்றலாங்க. மேலுமே குபேரருக்கு உகந்த வடக்கு திசை பார்த்தபடி குபேர விளக்க இல்லைன்னா அகல் விளக்கை நம்ம ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்த்து விளக்கை ஏற்ற வாசனை மலர்கள் வைக்க வேணுங்க. கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே குபேர விளக்கு ஏற்றிய பிறகு வீட்டோட நிலை வாசலில் குபேரருக்கு உகந்த வடக்கு திசையில் நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. செல்வத்தின் அதிபதியான குபேரரை வீட்டு வாசலில் வைத்து பூஜை செய்தோம்னா நம்முடைய செல்வத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. செல்வ செழிப்பானது உண்டாகுங்க. மேலுமே குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டே விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் உங்களுடைய வீட்டு நிலைவாசப்படியில் இப்படி வடக்கு திசை பார்த்தபடி குபேர விளக்கை ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் குறையாமல் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
குபேரர் பார்த்திங்கன்னா செல்வத்தின் அதிபதியாக இருப்பதால் அவரை வழிபடுவதன் மூலமாக செல்வமானது பெருகுங்க. கடன் சுமையால் அவதிப்படக்கூடியவங்க குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க குபேர வழிபாடு ரொம்பவே சிறப்பானதாகுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, செ செழிப்பு நிலவுவதற்கு குபேர வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற குபேர வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. குபேரருடைய சிலையை நம்முடைய வீட்டில் வைக்கும்போது குபேரர் சிலை சிரித்த முகத்தோடு கையில் பணப்பை இல்லைன்னா விசிறியோடு இருக்க வேணுங்க. அது உடைந்த நிலையில் எப்பொழுதுமே இருக்கக்கூடாதுங்க. சுத்தமான தூசு இல்லாமல் பராமரிப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சிலை தரையில் வைக்காமல் வடக்கு திசை பார்த்தபடி உயரமான இடத்துல நம்ம வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி செய்வதனால மகிழ்ச்சியோ நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே நிலைத்திருக்குங்க. பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you.